ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியை ஒவ்வொரு ஏஎல்பி ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சயலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ஏஎல்பி ஜோதிட முறை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரணகர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு முப்பத்தெட்டு வயதுடைய பெண். அவர் வந்து கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாகவே வந்து கால் பிரச்சனையினால் அவங்க சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க. இதனால் அவங்க வீட்டில் இருக்க முடியல. மருத்துவமனைக்கு அருகாமையிலேயே வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வந்து அவங்க தங்கி சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் எப்போ சார் சரியாகும், எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்ற மாதிரி கேட்டாங்க. நம்ம பார்த்துட்டு வந்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று வருடம் ஆகுங்க, இந்த லக்னம் முடியணும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது எப்படி நம்ம வந்து சொன்னோம் அப்படின்றது வந்து நம்ம எப்படி ஏஎல்பி முறையில் ஆய்வு செஞ்சுன்றது பார்ப்போம். இவங்க பிறந்தது மிதுன லக்னம், கடகராசி, ஆயில்யம் நான்காம் பாதம். இப்போ முப்பத்தெட்டு வயது அப்படின்றப்ப அதற்குரிய அட்சய லக்னம் அப்படின்றது துலாம் அட்சய லக்னம். அதிபதி சுக்கிர பகவான், ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், ஐந்தாம் வீடாகிய கும்பத்தில் இருக்கார். அப்போ கால் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. காலில் வந்து என்னென்ன பாகங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். தொடை அப்படின்றது இருக்குது, மூட்டு அப்படின்றதுக்கு, கணுக்கால் அப்படின்றது, பாதம் அப்படின்ற இந்த நான்கு பாகங்கள் இருக்குது. இப்போ துலாம் அட்சய லக்னம் போகிறப்ப காலுக்கு வந்து ஒரு ரொம்ப ஸ்திரமான பார்ட் அப்படின்றது மூட்டு தான். மூட்டு அப்படின்றது குறிக்கிறது பத்தாம் பாவகம் குறிக்கும். துலாமுக்கு பத்தாம் பாவகம் அப்படின்றது கடகம். அப்போ துலாம் அட்சய லக்னம் பயணிக்கும் பொழுது அந்த மூட்டு அப்படின்ற நிகழ்வே வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்காதுன்றது நமக்கு தெரியும். ஏன்னா கடகம் அப்படின்றது வந்து சந்திர பகவான் வீடு, அதுவே கொஞ்சம் நிலையற்ற தன்மையில் தான் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லக்னாதிபதியான சுக்கிர பகவான் வந்து அஞ்சில் உட்கார்றாரு. அது பத்துக்கு அட்டமமாக போயிடுது. இந்த மூட்டுக்கு அவரே வந்து அட்டமத்தில் தான் உட்காந்துருக்காரு அப்படின்றது நம்ம இங்கே நிகழ்வு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ தொடைப்பகுதி அப்படின்றது ஒன்பதாம் பாவமாகிய மிதுனம், அதுதான் தொடைப்பகுதியை குறிக்கும். அதன் அதிபதி புதன் பகவான் லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது. அது தொடைக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கும்னு சொல்லலாம். கணுக்கால், கணுக்கால் அப்படின்றது வந்து பதினொன்றாம் பாவகம், அது சிம்ம வீடை குறிக்கும். அதன் அதிபதி சூரிய பகவான், அதுவும் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. பதினொன்றுக்கு அது தீராத பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ இவ்வளவு நிகழ்வுகள் அங்கே இருக்குது. அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க பார்க்க வந்தப்போ விசாகம் ஒன்று போயிட்டு இருந்தது. ரெண்டு மூணு வருடங்களாகவே வந்து மருத்துவமனையில் இருக்காங்க. அப்படின்றப்ப விசாகம் முன்னாடி போன நட்சத்திர புள்ளி என்ன வந்திருக்கும் அப்படின்னா சுவாதி போயிருக்கும். அதன் அதிபதி ராகு பகவான், அவரும் வந்து ஆறாம் வீட்டில் தான் இருக்கார். இப்போ அவர் மருத்துவமனையில் இருக்கிறதுன்றது கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா ஆறு அப்படின்றது மருத்துவமனை. இப்போ ஜாதகர் அங்கே தான் இருக்கார், மருத்துவமனையில் போய் இருக்காருன்றத கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. குரு பகவான் அவரும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து விசாகம் அதிபதி குரு பகவான், அவரும் வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடமாகிய மீனத்தில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவருமே வந்து ஒரு தொடைக்கு ஒரு அழுத்தமாக இருப்பார், கணுக்காலுக்கு ஒரு தீராத பிரச்சனையாக தான் இருக்கார். அப்போ இவங்க என்ன மேலும் என்ன விவரங்கள் சொன்னாங்கன்னா, சார் தசை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு, அந்த டிஷ்யூலாம் சம்திங் பிரச்சனைன்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தசை அப்படின்றதுக்கு யார் அப்படின்னா குரு பகவான், அவர் தான் அது அதிபதி. அவர் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கார். இப்போ அந்த நிகழ்வும் எதிர்பார்த்த தன்மையில் இல்லை. இப்போ இங்கே நரம்பு சம்பந்தப்பட்டதுக்கு அதிபதி புதன் பகவான், அவரும் வந்து ஜாதகருக்கு எதிர்பார்த்த தன்மையில் இல்லை. அப்போ விசாகம் ஒன்று, விசாகம் ரெண்டு, விசாகம் மூணு இந்த மூன்று வருட காலம் ஜாதகர் வந்து கடக்கும் வரை இந்த கால் பிரச்சனையை வந்து அவர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது அமைப்பு. அப்போ ஜாதகர் வந்து இதுக்கான இந்த கடினமான காலகட்டங்களை கடக்கிறதுக்கு ஒரு கடவுள் அனுகிரகம் வேணும் அப்படின்னா வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனிக்கிழமையில் பகல் வேளையில் பெருமாள் வழிபாடு, குறிப்பாக வந்து தன்வந்திரி பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அதுக்கான அபிஷேகங்களுக்கு உங்களால் பண்ண முடிஞ்ச கைங்கரியங்களை பண்ணலாம். அதே போல் அதுக்கு கிடைக்கிற பிரசாதங்களை வாங்கி பயன்படுத்திக்கலாம். மேலும் இவங்களுக்கு கடவுள் கோயில் கும்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா வேறு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, படிக்கும் குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாங்க அப்படின்றதான் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். இல்லை அப்படின்னா அவங்க ஆசிரியர்கள் யாராவது இருந்தாங்க, அவங்க ஏதாவது கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வரப்போ அவங்களுக்கு இந்த கடினமான காலத்தை கடக்கிறதுக்கு ஒரு சக்தி அவங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த ஜாதகர் விரைவில் குணமடைய நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.